நீங்க தான் தெரியும், விழா கமிட்டி உங்களுக்கு தான் தெரியும் என்னன்னு. உட்கார வெளியே வேணுமா?
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம். மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாகவும் வெளிவிரட்டுடைய கதாநாயகன் அழகர் காலை ஸ்கெட்சு காலை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது வில்லங்கம் காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் நினைவுகுழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காளை கருப்பாயூரணி பிரபாகரன் பிரெண்ட்ஸ் கிளப் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அண்ணே முன்னாடி ரெண்டு பேரு அண்ணே இந்த ஓரமா வாங்கண்ணே, அண்ணே ஓரமா வாங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியை கைதட்ட வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம். மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாகவும் வெளிவரட்டுடைய கதாநாயகன் அழகர்கால ஸ்கெட்சுகாலை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது வில்லங்கம் காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ANA Rayarpatti Kolaru காரிக்காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
மதுரை மாநகரம்
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் 18 பட்டியின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்.
புண்ணிய பூமியாம் கச்சிராயன்பட்டி மண்ணிலே
அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற தேவியம்பு ஐயனார் கருப்பசாமி துபாரவதி அம்மன் கோவிலுடைய பங்குனி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
வல்லவர் குழு அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாகவே வெளிவிரட்டுடைய கதாநாயக அழகு காலை ஸ்கெட்சு காலை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார்.
பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ண நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா
6 அறிவு உள்ள 9 வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
18 பட்டி மண்ணிலே தாய் கிராமமாக விழுந்து கொண்டிருக்கின்ற கச்சிராயன்பட்டி மண்ணிலே வெல்வதியோர்
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேல வளவு வடத்தின் ஜாம்பவான் ஐயனார் கோவில் காளை சார்பாகவும் மேலவளவு அழகாபுரிப்பட்டி கணேசன் சார்பாக 501. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக மேலவளவு வடத்தினுடைய ஜாம்பவான் ஐயனார் கோவில் காளை சார்பாகவும் மேலவளவு அழகாபுரிப்பட்டி காமேஷ் பிரதர் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ANA Rayarpatti Kolaru காரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
கால் வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா.
அந்த மண்ணெடுத்து கைதேக்கு 9 வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முருகன் நண்பர்கள் வீரஜீவன் வீர விஜயன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்ட மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பிரபாகரன் பிரெண்ட்ஸ் கிளப் நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் குறையாது என்பதற்கு இணங்க.
18 பட்டியின் தாய் கிராமமான கச்சிராயன்பட்டி மண்ணுதா எங்க ஊரு. அந்த தேவி எம்பு ஐயனார் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி குப்பச்சி கோன் மகன் மகாலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் தனசேகரன் அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலவளவு வடத்தினுடைய ஜாம்பவான் ஐயனார் கோவில் காளை சார்பாக மேலவளவு அழகாபுரிப்பட்டி கணேசன் சார்பாக 501. வடத்தின் ஜாம்பம் மேலவளவு ஐயனார் கோவில் காளை மேலவளவு அழகாபுரிப்பட்டி காமேஸ்வரர் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா முருகன் நண்பர்கள் வீரஜீவன் வீர விஜயன் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. ANA Rayarpatti Kolaru காரி குரூப் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தோணி பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா பாகை வால்கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் எட்டி பறிப்பதற்கு
வெள்ளலூர் நாடா
பாகை வால்கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
காலை களம் அமைத்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கடை நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே 6வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வெள்ளலூர் நாடு
வல்லவர்கள் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாக, வெளிவிரட்டு கதாநாயக அழகர்கால ஸ்கெட்ச் காலை நினைவாக
வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவரவரது வில்லங்கம் காளை
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காளை.
சிவகங்கை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி பிரபாகரன் பிரெண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயார் நிலையில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
ஆறு அறிவு உள்ள 9 வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
CTN Tirupati தேவர் அவரது வில்லங்கம் காளை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலைக்குப்பட்டி அசோக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தோணை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குளம் எல்லாமே ஏன் இந்த வருஷம் ஏன் விளையலையா? நல்லா தானே விளைஞ்சிருக்கு. எல்லா பேரும் ஜோரா ஒரு கைதட்டி விசில் அடிங்க பாப்பா. எல்லா பேரும் விசில் அடிங்க.
அழகோர சீடியில கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
பெண்கள் உறவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
18 பட்டியின் தாய் கிராமமான கச்சிராயன்பட்டி மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு சத்தத்தை இங்க அழகோர சீடியில கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எல்லாரு கையிலையும் ஜெல்லு எங்கு நிறைஞ்சிருக்கு ஜெல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா சொல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு. எல்லா பேரும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா?
பாகை வால்கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காளை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கருப்பாயூரணி பிரபாகரன் பிரெண்ட்ஸ் கிளப் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். அப்படியே எக்காரணத்தை கொண்டு உட்கார்ந்துடக்கூடாது இண்டிவிஜுவலா. தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வழிவிடு விநாயகா லாரி சர்வீசினுடைய உரிமையாளர் ராமமூர்த்தி பாண்டிச்செல்வம் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வெள்ளலூர் நாடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் CTN Tirupati தேவர் அவரது வில்லங்கம் காளை.
அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் நினைவு குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கா
பாகை வால்கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது மதுரை மாநகர் வெள்ளலூர் நாடா?
சிவகங்கை சீமை பாகை வால்கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
9 வீரர்களா?
ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
6 அறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோயின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள் வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பெண்கள் உறவைத்தால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
ஓட்டினார் விளையாப்பட்டு எங்காபத்திர காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
அழகோர சிறிய கைவிட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஊக்கம் அள்ளி தந்திய
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு
வெள்ளலூர் நாடா
பாகை வாய்க்கோட்டை நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 9 வீரனா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் வார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? வெள்ளலூர் நாடு
வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவர்கள் வில்லங்கம் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பாகை வாழ் அப்ப எந்திரிச்சுங்க.
இப்ப ஒன்னா நம்பர் எந்திரிக்க, எந்திரிங்க, எந்திரிக்க.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கண்ணன் நினைவு குழு வீரர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.